வணக்கம். இன்றைய நம்ம கலந்துரையாடலுக்கு வாங்க. நாம எல்லாருமே பாருங்க, விழிப்பு, கனவு, அப்புறம் நல்ல ஆழ்ந்த உறக்கம்னு ஒரு 3 நிலைகளை அனுபவிக்கிறோம் இல்லையா?
ஆமா, அது நமக்கு தெரிஞ்சதுதான்.
ஆனா இந்த 3க்கும் அப்பாற்பட்ட, இல்லனா இது எல்லாத்துக்குள்ளயும் ஊடாடி இருக்கிற ஒரு 4ஆம் நிலை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
துரியா நிலை.
ஆமா, துரியான்னு சொல்றாங்க. இந்த நிலைய சிவசூத்திரங்கள், அதுவும் குறிப்பா ஓஷோவோட விளக்க உரை வச்சு கொஞ்சம் அலசலான்னு இருக்கும். இந்த 4ஆம் நிலைனா அப்படி என்ன, அது எப்படி இருக்கும், அதனால நமக்கு என்ன பயன், இதுதான் முக்கியமா பார்க்க போறோம்.
கரெக்ட். சிவசூத்திரங்கள் ரொம்ப ரொம்ப பழமையான ஞான நூல்கள். அது என்ன சொல்லுதுன்னா, இந்த நான்காம் நிலைங்கிறது நாம ஏதோ புதுசா கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒண்ணு இல்லையா.
ஓ, அப்படியா?
ஆமா, அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கு.
சரி.
ஒரு புதையல் மாதிரி உள்ள மறைஞ்சு கிடக்கு. நாம அதை கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான்.
நம்ம மக்கள் வீடு கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா அது எப்படி? விழிச்சிட்டு இருக்கும்போது, இல்ல கனவு காணும்போது, இல்ல நல்லா தூங்கும்போது, இந்த 3 நிலையில அது எங்க இருக்கு?
அதுதான் முக்கியமான விஷயம். இந்த மூணு நிலையிலையுமே அது இருக்கு. இப்போ ஒரு மாலையில மணிகளை கோர்க்கிற நூல் எப்படி எல்லா மணிகளுக்குள்ளேயும் போகுதோ, அது மாதிரி இந்த நான்காம் நிலை, அதாவது அந்த சாட்சி உணர்வுன்னு சொல்லலாம், அது எல்லா நிலைகளுக்கும் பின்னால ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, எல்லா நிலையிலையுமா?
ஆமா. நீங்க விழிச்சிட்டு இருக்கும்போது இங்க செயல்களை கவனிக்கிற ஒருத்தர் உள்ள இருக்காரு. கனவு காணும்போது அந்த கனவை கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சி இருக்கு. ஏன், நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல கூட,
ஆழ்ந்த உறக்கத்திலையுமா?
முழுசா அணைஞ்சு போகாத ஒரு சின்ன ஒலி மாதிரி ஒரு விழிப்புணர்வு இருக்கு. இதுதான் நம்மளோட இயல்பு. இதை நாம தொலைக்கவே முடியாது. வேணும்னா மறந்திருக்கலாம்.
அப்போ நாம தினமும் அனுபவிக்கிற விஷயங்கள்ல கூட இந்த 4ஆம் நிலைக்கு ஏதாவது தடயம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. உதாரணத்துக்கு காலையில எந்திரிச்சதும், அப்பா நல்லா தூங்குன, செம ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல?
ஆமா, சொல்றோம்.
உங்க உடம்பும் மனசும் முழுசா தூங்கிடுச்சுன்னா அந்த அனுபவத்தை அறிஞ்சது யாரு? அந்த தூக்கத்தோட ஆழத்தையும் அது கொடுத்த புத்துணர்ச்சியும் கவனிச்ச ஒருத்தர் உள்ள இருந்திருக்காரு இல்லையா?
யோசிச்சு பார்த்தா கரெக்ட் தான்.
அதே மாதிரிதான் சில சமயம் கனவுகளை நினைவு கூர்றோம். என்னமோ ஒரு மாதிரி கெட்ட கனவு கண்டேன் அப்படிங்கிறோம். கனவு காணும் போதும் அதை சும்மா பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சாட்சி உள்ள இருந்ததால தானே அதை நம்மால இப்ப சொல்ல முடியுது.
ஆமா, உண்மைதான். ஏன் கோவம் வரும்போது கூட கோவம் வருதுன்னு நமக்குள்ள ஒரு இடத்துல தெரியுதே.
அதேதான். நம்ம பொதுவா அந்த சாட்சியை கவனிக்கிறதே இல்ல. நம்ம கவனம் முழுக்க வெளியில நடக்கிற விஷயங்கள்ல, அதாவது நம்ம செயல்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள், இதிலே மூழ்கிடுறோம். அந்த பார்வையை கொஞ்சம் உள்ள திருப்பினா போதும்.
கவனத்தை உள்ள திருப்புறது, இதுதான் முதல் படியா? இத செய்யலன்னா என்னாகும்?
இதுதான் மிக முக்கியமான படி. கவனத்தை உள்ள திருப்ப ஆரம்பிக்கும் போது நம்ம அறியாம கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்குது. அந்த நான்காம் நிலைய, அந்த சாட்சி உணர்வை உணர ஆரம்பிக்கிறோம். மூளை என்ன சொல்லுதுன்னா, இந்த நிலையை அடையாத ஒருத்தரோட வாழ்க்கை வெளியில பார்க்க எவ்வளோ வெற்றிகரமா தெரிஞ்சாலும் மரணம் வரும்போது அதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். சேர்த்த செல்வம், புகழ் எதுவுமே நிக்காது.
இது சம்பந்தமா ஒரு முல்லா நஸ்ருதீன் கதை கூட இருக்குமே. படக பிடிக்க ஓடி படகுல குதிச்சு விழுந்து அடிபட்டாலும் அப்பாடா படகுல ஏறிட்டேன்னு சந்தோஷப்பட்டாராம். ஆனா படகு கரைக்கு வந்துட்டு இருந்ததாம்.
ஆமா, அந்த கதை நம்ம நிலைய ரொம்ப அழகா சொல்லுது. நாம ஏதோ ஒண்ணு நோக்கி ஓடுறதா, எதையோ சாதிக்கிறதா நினைக்கிறோம். ஆனா மரணம் வரும்போது தான் தெரியும், அடடா, நாம ஓடின ஓட்டம், பட்ட கஷ்டம் எல்லாம் வீண், நாம தப்பான திசையில போயிட்டு இருக்கோம்னு. ஆனா அப்போ ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த நஸ்ருதீன் மாதிரி கரைய நோக்கி வர்ற படகுல ஏற அவசரப்பட்டிருக்கோம்.
இன்னொரு கதையும் ஞாபகம் வருது. ரயில தவறவிட்ட நஸ்ருதீன் அவருக்காக ஒருத்தர் வருத்தப்பட்டப்போ, ஐயோ எனக்காக வருத்தப்படாதீங்க, என்ன வழி அனுப்ப வந்த என் நண்பர்கள் அவசரப்பட்டு ரயில ஏறிட்டாங்க, அவங்களுக்காக வருத்தப்படுங்கன்னாராமே.
இதுவும் அதே அறியாமையத்தான் காட்டுது. இந்த உலகத்துல வெற்றி தோல்வின்னு நாம எதை பெருசா நினைக்கிறோமோ அது எல்லாமே இந்த சுய விழிப்புணர்வு இல்லாத நிலையில ஒண்ணுதான். பணக்காரன், ஏழை, ஜெயிச்சவன், தோத்தவன், மரணம் வரும்போது எல்லாருடைய கணக்கும் ஒண்ணுதான். ஏன்னா அவங்க தங்களை அறியாமலேயே வாழ்ந்து முடிச்சிருக்காங்க.
அப்போ உண்மையான வெற்றிங்கிறது எது? எதை அடைஞ்சா வாழ்க்கை வீணாகலன்னு சொல்ல முடியும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உண்மையான வெற்றிங்கிறது மரணத்தால கூட உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாத ஒண்ணா அறிஞ்சுக்கிறது தான்.
மரணத்தால பறிக்க முடியாத ஒன்னா?
ஆமா, அதுதான் அந்த நான்காம் நிலை, அந்த சாட்சி உணர்வு, உங்களோட உண்மையான சொரூபம். அதை உணர்ந்தவர் மரணத்தை ஜெயிச்சவராகிறார். மத்தவங்க அலெக்சாண்டர் மாதிரி உலகத்தையே ஜெயிச்சவரா இருந்தாலும் சரி, இந்த பார்வையில தோத்தவங்க தான். எப்பவாவது ஒரு புத்தர் மாதிரி ஒருத்தர் தான் உண்மையான வெற்றியாளர். நீங்களே உங்களை கேட்டுக்குங்க, மரணம் என்கிட்ட இருந்து பறிக்க முடியாத ஏதாவது என்கிட்ட இருக்கா? இல்லைன்னு பதில் வந்தா அப்போ நாம விழிச்சிக்க வேண்டிய நேரம் இது.
சரி, இந்த நான்காம் நிலையே உணர்றது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். முதல் சூத்திரம் த்ரிஷு சதுர்த்தம் தைலவதாசேச்சியம் அப்படின்னு சொல்லுது. நான்காம் நிலை மற்ற மூன்று நிலைகளையும் ஊடுருவிச் செல்லும் எண்ணெயாக இருக்க வேண்டும். இதுக்கு என்ன அர்த்தம்?
ரொம்ப அழகான சூத்திரம் அது. என்ன எப்படி சில பொருட்கள் மேல பட்டா அதுக்குள்ள ஊடுருவி பரவுதோ, அது மாதிரி இந்த நான்காம் நிலையான சாட்சி விழிப்புணர்வை நாம மத்த மூணு நிலைகள்லையும், அதாவது விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், இதுல எல்லாத்துலயும் தொடர்ந்து பரவ விடணும்.
ஆமா, பரவ விடணுமா? எப்படி?
அதாவது எந்த நிலையில இருந்தாலும் நான் வெறும் சாட்சி அப்படிங்கிற அந்த நினைவை இழக்காம இருக்க பழகிக்கணும். எது நடந்தாலும் அது வெளியில நடக்குது, நான் அதை கவனிக்கும் மையமா இருக்கேன் அப்படிங்கிற உணர்வை தக்க வைக்க முயற்சி பண்ணணும்.
இது கேக்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில குறிப்பா ஒரே பரபரப்பா ஓடிட்டு இருக்கும்போது இது எப்படி செய்யறது?
நல்ல கேள்வி. ஆரம்பிக்க வேண்டிய இடம் விழிப்பு நிலை தான். ஏன்னா இங்கதான் நமக்காவது கொஞ்சமாச்சு விழிப்புணர்வு இருக்கு.
சரி.
நடக்கும்போது, சாப்பிடும்போது, யார்கிட்டயாவது பேசும்போது சட்டுன்னு ஒரு கணம் நிறுத்தி, நான் இதை செய்யல, இதை கவனிக்கிற சாட்சினா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கணும். வேணும்னா கைக்குட்டையில முடிச்சு போடுற மாதிரி உங்களுக்கு நீங்களே சின்ன சின்ன நினைவூட்டல்களை உருவாக்கிக்கலாம். நாள் முழுக்க அப்பப்போ ஒரு சில வினாடிகளாவது இந்த சாட்சி நிலைக்கு திரும்பணும்.
இப்படி அடிக்கடி நான் சாட்சின்னு நினைச்சா போதுமா? இதனால என்ன பெரிய மாற்றம் வந்துடும்?
மிகப்பெரிய மாற்றம் வரும், சத்தியமா வரும். இந்த சாட்சி உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்குள்ள வேரூன்றும் போது உங்க மன அழுத்தம், கவலை இதெல்லாம் தானா மறையறத நீங்க பாப்பீங்க. ஏன்னா எல்லா அழுத்தமும் நான் செய்யறேன் அப்படிங்கிற அகங்காரத்துக்கு தான் சொந்தம்.
ஓ, அப்படியா?
ஆமா, சாட்சிக்கு எந்த அழுத்தமும் கிடையாது. அது சும்மா ஒரு கண்ணாடி மாதிரி. இந்த அனுபவம் ஒரு நொடி கிடைச்சா கூட அது ஒரு பெரிய திறப்பா இருக்கும் பாருங்க.
ரூல்ல இல்லையே.
பகல் நேரத்துல இந்த சாட்சி பயிற்சி நல்லா வலுவாக வலுவாக அதோட தாக்கம் மற்ற நிலைகளுக்கும் பரவும். குறிப்பா ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி நான் சாட்சி அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த உணர்வோடைய தூங்க பழகணும். நான் கவனிப்பவன், நான் கவனிப்பவன் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே தூக்கத்துக்குள்ள போகணும். இந்த எண்ணம் ஆழ் மனசுல பதிஞ்சு தூக்கத்திலையும் தொடர ஆரம்பிக்கும்.
அப்படி தொடர்ந்தா என்ன நடக்கும்?
ஒரு நாள் திடீர்னு தூக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு விழிப்பு வரும். நான் தூங்கிட்டு இருக்கேன், இதோ என் உடம்பு தூங்குது, ஆனா நான் இதை கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும்.
தூக்கத்திலையா?
ஆமா, அம்ப வனம் வந்துட்டாரா ஒரு அற்புதம் நடக்கும். கனவுகள் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கனவுகள் பெரும்பாலும் நம்ம நிறைவேறாத ஆசைகள், அடக்கி வச்ச உணர்ச்சிகளோட வெளிப்பாடு தானே.
ஆமா.
சாட்சி விழிப்புணர்வு வரும்போது இந்த ஆசைகளோட புடி தானா தளரும். அந்த ஏழை அரசனாகிற மாதிரி கனவு காண்றதெல்லாம் நின்னு போயிடும்.
அப்போ ஆழ்ந்த உறக்கத்திலயும் விழிப்புணர்வு வந்தா?
அதுதான் உச்சக்கட்ட நிலை. தூக்கத்திலையும் விழிச்சிருக்கிறவன் தான் உண்மையான யோகி அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது. சும்மா ஆசனம் செய்யறது மட்டும் யோகம் இல்ல.
ஓ.
யார் தூக்கத்துல விழித்தெழுறானோ அவன்தான் யோகி. அவன் புத்தரை போல கனவே இல்லாதவனாகிறான். அவனோட ஞானம் காத்தே இல்லாத இடத்துல எரியிற தீபம் மாதிரி அசையாம நிலைச்சு நிற்கும்.
இந்த விழிப்புணர்வு நம்மளோட அன்றாட நடத்தைகளை எப்படி பாதிக்கும்? நாம செய்யற செயல்களோட உண்மையான நோக்கங்களை இது வெளிச்சம் போட்டு காட்டுமா?
நிச்சயமா. நாம விழிப்புணர்வோட இருக்க பழகும்போது நம்மளோட போலித்தனங்களை நாமளே கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம். உதாரணத்துக்கு, குழந்தை ஏதாவது தப்பு செஞ்சா கோவப்படுறோம். குழந்தையோட நல்லதுக்கு தான் கோவப்படுறேன்னு நமக்கு நாமே காரணம் சொல்லிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா நம்ம ஈகோ காயப்பட்டதாலேயோ இல்ல வேற யார்கிட்டயோ காட்ட முடியாத கோவத்தை குழந்தை வேலை காட்டுறதாலேயும் இருக்கலாம். அந்த உண்மையான மூல காரணத்தை பார்க்க இந்த சாட்சி உணர்வு உதவும். அதை புரிஞ்சுக்கிட்டாதான் அதை மாத்த முடியும்.
அப்போ நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை, இந்த மாதிரி போலித்தனங்களை மறைக்காம நம்மள நாம நேர்மையா பாக்குறது ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்களா?
அதுதான் உண்மையான ஆன்மீகம், இல்லைன்னா சந்நியாசம் அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. நம்மள நாமளே ஏமாத்திக்கிற அந்த வலைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை அழுத்து உள்ளத உள்ளபடி ஏத்துக்கிறது. நான் இப்படிதான் இருக்கேன்னு ஒத்துக்கிற ஏர்மை வேணும். குறைகளை பூசி மெழுகுனா அது ஆறாது. உண்மையான நோய் என்னன்னு தெரிஞ்சாதானே அதுக்கு சிகிச்சை கொடுக்க முடியும்.
சரி, இந்த நான்காம் நிலைய, இந்த சாட்சி உணர்வை இன்னும் ஆழமா உணரும் போது வேற என்ன மாற்றங்கள் நடக்கும்?
சூத்திரம் சொல்லுது பாருங்க.
மக்னக ஸ்வசித்தே பிரவிஷேத் பிராண சமாச்சாரே சமதர்ஷனம். அதாவது இந்த சுய விழிப்புணர்வுல மூழ்கினவன் பிராணன் அப்படின்னு சொல்ற உயிராற்றல், அந்த தெய்வீக சக்தி, அது எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறத உணர்றானா.
ஓ, எல்லா இடத்துலயுமா?
ஆமா. அதோட விளைவா அவன் எல்லாவற்றையும் சமமா பார்க்கிற நிலைய சமதர்ஷனம் அடையறான்.
சமமா பாக்குறதுன்னா எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு அர்த்தமா?
அதேதான். ஒருத்தன் தன்னோட ஆன்மாவை, அந்த உள்ள இருக்கிற ஒளியை உணரும்போது அதே ஒளி மத்த எல்லா உயிர்கள்லையும், மனுஷங்க, விலங்குகள், மரம், செடி, கல்லுன்னு எல்லாத்துலயும் இருக்கிறத பார்க்கறான். அப்போ நண்பன் எதிரிங்கிற பேதம் போயிடும். உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு பாகுபாடு இருக்காது. எல்லாம் அந்த ஒரே உயிர் சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடு தான் ஒரு பார்வை உருவாகும். தன்னோட ஆன்மாவை அறியறது தான் கடவுளை அறியிற வாசல்னு சிவன் சொல்றாரு. எங்கும் அந்த உன்னையே காணும் நிலை அது.
ஆஹா, இதோட இறுதி நிலை என்ன? இந்த பயணத்தோட முடிவு என்னவா இருக்கும்?
சிவதுல்யோ ஜாயத்தே. எல்லாவற்றையும் சமமா பார்க்கறவன் சிவனாவே ஆகுறான்.
சிவனாகவே ஆகிறானா?
ஆமா. அந்த நான்கிற தனிப்பட்ட உணர்வு கரைஞ்சிடுது. ஒரு துளி தண்ணி கடல்ல கலக்கிற மாதிரி அவன் எல்லையற்றவன் ஆகுறான். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மம் அப்படிங்கிறது வெறும் வார்த்தையா இல்லாம அவனோட வாழ்வோட அனுபவமா அவனோட இருப்பாவே மாறிடுது. இதுதான் மனுஷனோட அத்தனை தேடல்களுக்கும் தாகங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற நிலை. இதுக்கு மேல அடையிறதுக்கு வேற எதுவும் இல்ல. இதுதான் சிவன் அடைதல்.
ஆஹா, இன்னைக்கு நாம விழிப்பு, கனவு, உறக்கம்னு நமக்கு நல்லா தெரிஞ்ச இந்த மூணு நிலைகளுக்கு அடியில, இல்லனா அதுக்குள்ள எப்பவும் இருக்கிற துரியாங்கிற நான்காம் நிலை, அதாவது அந்த சாட்சி விழிப்புணர்வு பத்தி பேசணும். இத நாம புதுசா உருவாக்க வேண்டியதில்ல, நமக்குள்ள இருக்கிற புதையல்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அந்த நான்காம் நிலையின் எண்ணெய, அதாவது அந்த சாட்சி பாவத்தை தொடர்ந்து நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு கணத்திலையும் விழிப்பு, கனவு, உறக்கம்னு எல்லா நிலைகளையும் பரவச் செய்ய பழகும்போது நாம கொஞ்சம் கொஞ்சமா சுய விழிப்புணர்வை அடையிறோம். எங்கும் நிறைஞ்சிருக்கிற அந்த உயிர் சக்தியை உணர்ந்து எல்லாவற்றையும் சமமா பார்க்க பழகி கடைசியில நாமளே சிவனா மாறுறோம். இதுதான் சிவசூத்திரங்கள் காட்டுற பாதை. உண்மையான வெற்றிங்கிறது மரணத்தால கூட அழிக்க முடியாத இந்த உள்நிலையை அடையிறது தான்.
இந்த ஆழமான விஷயங்களை கேட்ட உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை பயிற்சி. இன்னைக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில ரொம்ப சாதாரணமான ஒரு செயல், உதாரணத்துக்கு டீ குடிக்கிறது, நடக்கிறது, இல்ல பாத்திரம் கழுவுறது, ஏதோ ஒன்ன தேர்ந்தெடுத்து அதை செய்யும்போது ஒரு சில வினாடிகளாவது நான் செய்யறவன் இல்ல, இத கவனிக்கிற சாட்சி அப்படிங்கிற உணர்வை முயற்சி பண்ணி பாருங்களேன். அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கவனிங்க. இது அந்த பெரிய பயணத்தோட ஒரு சின்ன தொடக்கமா இருக்கலாம். மீண்டும் அடுத்த கலந்துரையாடல்ல சந்திப்போம்.